உங்கள் தோசை கல்ல தோசை சரியாக வரலன்னா கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து தண்ணியை வந்து லைட்டாக வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த சுடு தண்ணியில் வந்து நம்ம டெய்லி பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை தான் வந்து இதில் போட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் நான் கொஞ்சமாக வினிகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வினிகருக்கு பதிலாக லெமன் இருந்துச்சுன்னா அதோட சாறு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க இந்த ஸ்டீலில் இருக்கக்கூடிய இரும்பு ஸ்க்ரப்பரு, அப்புறம் இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும் இல்லையா, இந்த ஸ்க்ரப்பர் எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு அதை அப்படியே வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போ அந்த ஸ்க்ரப்பரை வந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் வந்து இந்த ஸ்க்ரப்பரில் நம்ம பார்க்கும்போது நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸ், கிருமி எல்லாம் இந்த சுடு தண்ணியில் வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு பிளெயினான தண்ணியில் வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் வந்து நம்ம இந்த மாதிரி பால் பாத்திரம், ஏதாவது அடி பிடிச்ச பாத்திரம்லாம் வாஷ் பண்ணும்போது அந்த ஸ்க்ரப்பருக்கு நடுவில் போய் மாட்டிக்கும். அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஸோ நான் இந்த கிளியரான தண்ணியில் போட்டு உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டும் போது தெரியுது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு அதுக்குள்ளே இருக்கிறதுலாம் வந்திருக்குன்னு. ஸோ அதனால வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி நம்ம ட்ரை பண்ணி இன்னும் ரெண்டு மூணு தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி ஃபுட்டு வாங்கும்போது நம்மளுக்கு கண்டெய்னர்ஸ் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கண்டெய்னர் எடுத்துக்கலாம். கீழே வந்து ஒரு ரெண்டு மூணு ஹோல்ஸ் வந்து போட்டுட்டு இந்த வாட்டர் பாட்டில் கேப்பில் டபுள் டேப் ஒட்டி அதில் ஒட்டிடுங்க கீழே. இப்போ இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ணுற இந்த ஸ்க்ரப்பர்லாம் இதில் போட்டு வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய தண்ணிலாம் இதில் கீழே வடிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்புறம் ஸ்க்ரப்பரும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இல்லைனா அதுலேயே தண்ணி வந்து தங்கி இன்னும் வந்து பாக்டீரியா, வைரஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி ஆர்கனைசர் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் விற்கிது. பட் வேஸ்ட்டான கண்டெய்னரை வச்சு நீங்களே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மெடிசன், அதுக்கப்புறம் நிறைய பாக்ஸஸ்லாம் இருக்கும். அதில் வந்து எக்ஸ்பிரி டேட்டு இல்லை அதில் இருக்கக்கூடிய பேர்லாம் வந்து சில பேருக்கு கண்ணில் பவர் இருக்கிறவங்க, வயசானவங்களாம் படிக்கணும்னு நினச்சாலும் அது ரொம்ப குட்டி எழுத்தாக இருக்கிறனால நம்மளுக்கு தெரியாது, படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஃபோனில் நம்ம எதை வந்து படிக்கணும்னு நினைக்கிறோமோ, குட்டியாக இருக்கக்கூடிய வேர்ட்ஸ், எக்ஸ்பிரி டேட்டாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அதை ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக வந்து தெரியும். ஸோ பாருங்கள், இதில் வந்து எந்த அளவுக்கு அந்த டேட்டு, நேமு எல்லாமே வந்து கிளியராக உங்களுக்கு தெரியும். ஸோ இது டிப் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வயசானவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரி டேட் வந்து சம்டைம்ஸ் நம்ம கைப்பட்டு தண்ணி பட்டுலாம் அழிஞ்சு போயிடும். அது அழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு குட்டி செலோ டேப் இந்த இடத்துல ஒட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவும் அழியாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு ஒரு குட்டி கண்டெய்னர் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடிய வந்து நாலுலேருந்து ஒரு அஞ்சு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். கிராம்பு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதில் வந்து லெமன் ஜூஸ் இல்லைன்னா வினிகர், இது ரெண்டுத்தில் எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வினிகர் சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம கேப் போட்டு மேலே வந்து ஹோல்ஸ் ஹோல்ஸாக நீங்கள் போட்டுட்டு கூட வச்சுக்கலாம். அப்படி கேப் இல்லைன்னா ஃபாயில் பேப்பர் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃபாயில் பேப்பரையும் மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே ஹோல்ஸ் போட்டுக்கலாம். பட் நான் இங்கே இந்த கேப்பும் எடுக்கல, ஃபாயில் பேப்பரும் எடுக்கல. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் கவர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கவரை வந்து ஒரு குட்டி பீஸ் வந்து இதுக்கேற்ற ஷேப்புக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ வச்சு பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா பேலன்ஸ் இருக்கக்கூடியதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டு ஸோ இந்த மாதிரி வச்சு கவர் பண்ணி நான் ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கிறேன். இப்போ மேலே வந்து சேஃப்டி பின், டூத் பிக் எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வச்சு நீங்கள் குட்டி குட்டியாக வந்து ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம நிறைய பொருள் வச்சுருக்கனால நிறைய எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் சில டைம், அதுவும் மழை டைமில். அந்த ஸ்மெல்லை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு ஓரமாக வச்சுட்டு விட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராமல் கண்ட்ரோலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி கடையிலேருந்து வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே ஒரே கவரில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா டம்ப் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய ஒரு காய் அழுவுனா கூட மொத்த காயும் வந்து பார்த்திங்கன்னா வீணாக வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அந்த மாதிரி தப்பை மட்டும் பண்ணாதீங்க. எப்போவுமே காய் வாங்கிட்டு வந்தோடனே தனித்தனியாக போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ஆர்கனைசர் விற்குது ஆன்லைனில், இந்த மாதிரி வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறதுக்குன்னு. அதில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த கவரில் வந்து கேரட்டை வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நாட் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு டூத் பிக்கை வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஏர் வந்து சர்க்கிள் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு இந்த காய் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உங்களுக்கு அழுகி போகாமல் கெட்டு போகாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது கேரட்டுன்னு இல்லை, எந்த காயாக இருந்தாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மாதிரி நீங்கள் பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் கேரட்டில் ரெண்டு சைடும் வந்து கத்தி வச்சு கட் பண்ணிக்கோங்க.
கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாலும் உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம யூஸ் பண்ணுற தோசைக்கல்ல சம்டைம்ஸ் தோசை ஊற்றும் போது வரவே வராது. ஸோ வீக்லி ஒன்ஸ் இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் தோசையும் நல்லா வரும், தோசை கல்லையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெயின்டைன் பண்ண மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நான் இங்கே உப்பு தான் சேர்த்துருக்கேன். ஸோ உப்பு வந்து லைட்டாக கேஸை வந்து ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி ஐஸ் க்யூப்ஸ் இல்லைன்னா ஐஸ் வாட்டர் இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இந்த மாதிரி அதில் நல்லா கரைய விடுங்க. கேஸ் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு கரண்டி வச்சு கூட நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே வாங்க. ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போதே அது மேலே வந்து ஒரு லேயர் கோட்டிங் மாதிரி இருக்கும். அது ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆயிரும். இதுக்கப்புறம் இதை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர் இல்லை ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தொடச்சி விடுங்க. இந்த மாதிரி தொடச்சி விடும்போதே அந்த கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு அழுக்கு இருக்கும். ஸோ நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் இந்த அளவுக்கு அழுக்கு இருந்துச்சுன்னா டெய்லி நம்ம சாப்பிடும்போது இந்த அழுக்குலாம் நம்ம வயிறில் தான் போகும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு வீக்லி ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற தோசைக்கல்லை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து இதில் எண்ணெயை சேர்த்து இந்த எண்ணெயை வந்து நல்லா ஃபுல்லாக கோட்டிங் மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் தோசை ஆஸ் யூஷுவல் எப்பயும் ஊற்றுற மாதிரி நீங்கள் ஊற்றும் போது உங்களுக்கு தோசை வந்து நல்லா ஒட்டாமல் மொறு மொறுன்னு வரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ண இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you for வாட்சிங்.